வணக்கம் டு கடவுள் துணை. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு துளசி மாலை போடுறது ஏன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எத்தனையோ தாவர வகையெல்லாம் நம்ம கடவுளுக்குன்னு கொடுத்தாலும் துளசிக்குன்ற ஒரு தனி மகிமை இருக்குது. துளசியில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. துளசியில் அது இல்லாமல் நிறையா மருத்துவ குணமும் இருக்குது. நம்ம என்ன தான் பெருமாளை என்னென்ன மலர்களை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்தாலும் பெருமாளுக்கு துளசியில் அர்ச்சனை செய்கிறதுங்கிறதுக்கான மகிமையே தனி. துளசியை பற்றி சின்ன ஒரு கதை கேட்கலாம் வாங்க. ஏழை ஒருத்தன் வந்து அவனோட விவசாய காட்டில் போய் டெய்லியும் கீரை பொறித்து அதை விற்று சம்பாரித்து அவனோட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தான். டெய்லியும் கீரை பொறிக்க காட்டுக்கு போகிறப்ப பார்த்திங்கன்னா போகிற வழியில் ஒரு முனிவர் ஒருத்தர் ஒரு சின்ன பெருமாளுக்கு டெய்லி துளசி மாலை போட்டு வணங்குறத பார்த்துருக்கான். அவன் காட்டில் கீரை பொறிக்கும் போது கரெக்டாக அந்த துளசி செடி ஒன்று பார்க்குறான். பார்த்தோன்னே பெருமாளுக்கு இதை வச்சு தானே அந்த முனிவர் பூஜை பண்ணுவார், சரி நம்மளும் உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறான். அந்த கீரையெல்லாம் பொறிச்சிட்டு அந்த துளசியும் பொறித்து அதே கட்டில் வச்சு கட்டிட்டு அந்த முனிவரோட வீட்டை நோக்கி போயிட்டுருக்கான். ஆனால் அந்த கட்டில் ஒரு சின்ன கருநாகம் இருக்குது. அது அந்த விவசாயிக்கு தெரியல. அப்படியே போய் அந்த முனிவரோட வீட்டுக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த முனிவருக்கு மட்டும் அவனுக்கு பின்னாடி கருப்பாக ஒரு உருவம் நிற்கிறது தெரியுது. அது யாருன்னு பார்த்தா ராகு பகவான். அப்புறம் இந்த கட்டை கீழே இறக்காத அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிகிட்ட சொல்லிட்டு இந்த முனிவர் அவரோட வீட்டுக்கு பின்னாடி போய் நின்று ராகு பகவானை அழைக்கிறாரு. ராகு பகவானும் வந்தோடனே சொல்லுங்கள் சுவாமி அப்படிங்கிறாங்க. ஏன்பா இந்த விவசாயியை நீ இது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் இன்னைக்கு தீண்டணுங்கிறது எனக்கு விதித்த விதி, ஆனால் என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி அந்த விவசாயி துளசி பெருமாளுக்கு பூஜை பண்ணுற துளசியை தலையில் வச்சுருக்கனால நான் பார்த்துட்டு இருக்கேன், அதை உங்ககிட்ட கொடுத்தோன்னே நான் அவரை தீண்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பார்த்து பாவப்பட்ட முனிவர் வந்துட்டு இதுக்கு எதுவும் மாற்று வழி இல்லையா
அப்படின்னு சொல்லி ராகு பகவான்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் இருந்துட்டு, இருக்குது சுவாமி, இவ்வளோ நாள் நீங்கள் பெருமாளுக்கு பூஜை பண்ண புண்ணியம் அத்தனையும் அவனுக்கு கொடுத்தீங்கன்னா நான் அவரை தீண்ட மாட்டேன், கிரக பலன் நீங்கி அவன் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் மனமகிழ்ந்து, சரி அவ்வளோதானே, இது வரைக்கும் நான் பெருமாளுக்கு பூஜை பண்ண எல்லா புண்ணியங்களும் அந்த ஏழை விவசாயிக்கே போகட்டும்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ராகு பகவானும் மறைஞ்சிடுறாரு. அந்த கீரைக்கட்டில் இருந்த பாம்பும் மறைஞ்சிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முனிவர் இருந்துட்டு இனி டெய்லியும் துளசியை நீ கொண்டு வந்து பூஜைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சந்தோஷமாக போயிடுறான். அவ்வளோதான். இவரோட உயிரே போக காரணமாக இருந்தது. ஆனால் அந்த சின்ன துளசியால் அவரோட வாழ்க்கையே மீண்டுருச்சு. ஸோ துளசியில் நிறையா நன்மைகள் இருக்குது. எல்லாருமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் கோயிலுக்கு துளசி வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.